சுவரில் நின்று கொண்டு தன்னால் இயன்ற உச்சத்தொனியில், கிறிஸ்துவின் நாமத்தினாலே நிறுத்துங்கள், கிறிஸ்துவின் நாமத்தினாலே நிறுத்துங்கள் என்று வாட்போரிடுவோரை நோக்கி சத்தமிட்டார். அவருடைய சத்தத்தை யாரும் சட்டை செய்வதற்காக தெரியவில்லை. வாட்போர் துவங்கிவிட்டது. ஆகவே துறவி அவசர அவசரமாக படிக்கட்டில் இறங்கி சண்டையிடும் களத்திலேயே குதித்தார். அங்குமிங்குமாக ஓடி வாட்போர் வீரர்கள் ஒவ்வொருவரையும் பிடித்து இழுத்து சண்டையை நிறுத்த தன்னால் இயன்ற அளவு முயற்சி செய்தார். அவர் சிறிய உருவமாய் ஆயுதமற்றவராய் அங்குமிங்கும் ஓடியதை வாட்போர் வீரர்கள் விரும்பவில்லை. மாறாக அவர் இடையூறாக இருக்கிறார் என்றே எண்ணினார்கள். ஒரு வாட்போர் வீரன் தான் வைத்திருந்த கேடயத்தால் ஓங்கி ஒரு அறை அறைந்து, உன்னுடைய இருக்கையில் போய் உட்கார் என்று கத்தினான். ஆனாலும் அவர் நிறுத்துவதாக தெரியவில்லை. வேடிக்கை பார்த்த மக்களும் அவரை மைதானத்தை விட்டு வெளியேறும்படி சத்தமிட்டார்கள். ஆனால் துறவி தன்னுடைய முயற்சியை நிறுத்தவில்லை. வாட்போரில் ஒருவரை ஒருவர் பாய்ந்து தாக்க முற்படும்.